ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. விஜய் டிவியில் வர பாக்கியலட்சுமி சீரியல் மேபி நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஆக்சுவலி அது முடிய போகிறது. வருஷ கணக்காக போயிருந்து இப்போ கடைசியில் ஜொவ்வா இழு இழுன்னு இழுத்து ஒரு தறியாக இப்போ முடிச்சுட்டா முடிக்க போகிற. ஆக்சுவலி அதாவது இந்த கடைசியில் கொண்டு போனதெல்லாம் அந்த சுதாகர் கேரக்டர், அவங்க ஒய்ஃபு, சுதாகர் ஒரு ஃப்ராடு, அவங்க ஒய்ஃப் அதோட ஃப்ராடாக இருக்காங்க, அந்த பையன் அதை விட மோசமாக இருக்கான். ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு கேரக்டர்ஸ் எல்லாம் அதில் கொண்டு வந்து அவனை சாவடிச்சு அதை இவங்க எல்லாரும் கண்டுபிடிச்சி அவங்க ஜெயிலில் போகிற மாதிரி, அதுக்கப்புறமா இவனை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி, இது ரொம்ப இழுத்தா மாதிரி இருக்குது. தேவையில்லாத ஒரு பெரிய பெரிய குழப்பங்கள் எல்லாம் கொண்டு வந்து அப்படி பண்ணாமல் இந்த பொண்ணு லவ் பண்ணுறான்னு தெரிஞ்ச உடனேயே இதை ஒன்று அவள் வெளிநாட்டுக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு வருஷம் வெளிநாட்டில் போய் அவள் வேலை பண்ணுற மாதிரி, அதுக்கப்புறமா இவன் சப் அந்த கலெக்டரை வந்து முடிச்சுட்டு படித்து அதுக்கப்புறம் இவங்க கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் கூட நல்லா இருந்திருக்கும். அதாவது இது என்ன அப்படின்னாக்கா, பெரிய பணக்காரங்க எல்லாரும் ஒரு மைனஸ் பாயிண்ட் தான் பொண்ணுக்கிட்ட இருக்குது அப்படின்னா தான் இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுக்குறா அப்படிங்கிற மாதிரி ஒன்று. ரெண்டாவது, அவன் ஒரு கலெக்டராக கொஞ்சம் நல்ல பையன் நல்ல பொசிஷனில் இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சாதான் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒன்று வருது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அவசரப்பட்டு தயவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்துறாதீங்க. அது ஒரு நல்ல ஒரு லெசன். இதில் ஒரு பொண்ணு நம் தான் பொண்ணோ பையனோ லவ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அது ஏழை பொண்ணோ ஏழை பையனாக இருந்தால் பிடிச்சா மேலே காசு பணம் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க, நல்ல பையனாக இருந்தால் நல்ல பொண்ணாக இருந்தாலும். அப்படி இல்லாமல் அவசரப்பட்டுக்கிண்டு இந்த பொண்ணை வேற யாருக்காவது பொண்ணையோ பையனையோ அவசரப்பட்டு வேற யாருக்கும் தயவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்துறாதீங்கோ. அப்படி பண்ணுறதா இருந்தால் நல்லா விசாரிச்சுட்டு பண்ணுங்க. இதுக்கு ஒரு நல்ல லெசனாக கூட எடுத்துக்கலாம். மற்றபடி இதை இந்த கதையை வந்து லாஸ்ட்டில் வர்றது வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி அவனை கொன்று, அவங்க அப்பாவும் ஒரு ஃப்ராடு, அம்மாவும் ஒரு ஃப்ராடு, பையன் போதைக்கு அடிமையாகி அந்த இடத்துலலாம் இது பண்ணி இதுக்கப்புறமா இது கல்யாணம் பண்ணி இது செகண்ட் மேரேஜ். பட் என்னதான் இருந்தாலும் இடையில எப்படி இருந்தாலும் அவளுக்கு ஒரு அது மனசில் அந்த ஒரு நெருடல் அந்த பொண்ணுக்கு இருந்துகிட்டே இருக்கும்ல, இனியாங்கிற கேரக்டர் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இதை வேற மாதிரி கூட கொண்டு போயிருக்கலாம். பட் உங்களோட சஜஷன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்க. பட் ஒரு லெசன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது கரெக்டாக இருக்கும். அதாவது தன்னோட வேலைக்கார பையனை லவ் பண்ணினாலும் கூட முடிஞ்ச வரைக்கும் நல்ல பையனாக இருந்தால் கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்கோ ஒன்று. அப்படி அவசரப்பட்டு வேண்டான்னு நீங்கள் டிசைட் பண்ணீங்கன்னாக்கா உடனே பண்ணிட்டும் நல்ல பையனா என்னன்னு பார்க்காம அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் இது ஒரு லெசனாகவும் நம்ம எடுத்துக்கலாம். பட் எனிவே இந்த இது முடிய போகிறது, அது இன்னும் அவங்க அப்பாவை இன்னொரு கல்யாணம் பண்ணி ராதிகா கேரக்டர் அவ அங்கே தனியாக போய், அதாவது இது ஒரு கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறான், அவன் அப்பா பண்ணிக்கிறான், கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம் பண்ணிண்டா அவங்களோட லைஃப் நன்னா இருக்காது, எப்படி இருந்தாலும் ஒருத்தர்கிட்ட தான் இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கும் இது ஒரு பாடமாக இருக்குது. பட் பாக்கியலட்சுமி வந்துட்டு இந்த கடைசியில் இந்த ஒரு கொஞ்ச நாளுக்கு ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு மேலே ரொம்ப இழுத்துவிட்டாங்க. அதுதான் கொஞ்சம் ஜொவ்வா கொண்டு போயிட்டாங்க. பட் இதில் ஒரு நல்ல லெசன் அந்த தாய்மார்கள் அண்ட் நீங்கள் அந்த குழந்தைகள் வச்சுட்டு இருக்கிறவா இந்த லவ் பண்ணுற ஸ்டேஜில், அந்த இருபது இருபத்தி ரெண்டு வயசு ஸ்டேஜில் வச்சுக்கிட்டு இருக்கிறவா வந்துட்டு கொஞ்சம் யோசித்து நீங்கள் டிசைட் பண்ணுங்க. இதில் இருக்கிற நல்ல லெசன் என்ன அப்படின்னா அதுதான். லவ் பண்ணியாச்சுன்னா ஒன்று பிடிச்சிருந்தா நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்க கொஞ்ச நாளைக்கு அதை ஆற போட்டு அப்புறமா நீங்கள் பண்ணுங்க, லைஃப் நல்லாயிருக்கும்.